Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் சீடனை தம் நிலைக்கே உயர்த்தும் குரு. மணியின் உள்ளே பிரதிபிம்பம்தான், மூலபிம்பமே இல்லை என்று இங்கே முடிந்து விடுகிறது. உத்தம குரு உத்தம சிஷ்யர்களை பார்த்தாலோ அதற்கு மேலே ஒரு படி. மணியே அந்த பிம்பமாக மாறிவிட்டால் எப்படி இருக்கும்? அப்படி சிஷ்யனே சாக்ஷாத் அந்த குருவுடன் சர்வசாமியம் ஐடென்டிட்டி அடைந்து விடுவான். இந்த குரு இந்த சிஷ்யனை இப்படி குருவாகவே உயர்த்திய மாதிரி இவனும் எதிர்காலத்தில் தனக்கு சிஷ்யனாக வருபவனை ஆக்கி விடுவான். சூரியனையும் ஸ்படிக மணியையும் வைத்து நாம் இப்போது பார்த்ததையே ஸ்பர்ச மணியையும் லோகத்தையும் உலோகத்தையும் வைத்து நம்முடைய ஆச்சாரியால் ஓமை கொடுத்து சொல்லியிருக்கிறார். திருஷ்டாந்தோ நைவ திருஷ்ட ஸ்திரிபுவன ஜடரே சத்குரோர் ஞானதாது ஸ்பர்ச்சேத் தத்ர கல்பிய ச நயதி யதகோ ஸ்வர்ணதாம் அச்மசாரம் ந ஸ்பர்சம் ததா அபிச்ரித சரணயுகே சத்குரு ஸ்வீய சிஷ்யே ஸ்வீயம் சாமியம் விதத்தே நிருபம ஸ்தேன வாலௌகிகோ அபி. ஓமையே திருஷ்டாந்தம் காட்டுவது என்றும் சொல்வது. அலங்கார சாஸ்திரத்தில் இரண்டுக்கும் வித்தியாசம் உண்டானாலும் நடைமுறை இப்படித்தான். ஆச்சாரியால் குருவுக்கு சொல்கிற ஓமை என்று ஆரம்பித்தேன். ஆனால் அவரோ ஸ்லோக ஆரம்பத்திலேயே குருவுக்கு திருஷ்டாந்தமே நம்முடைய திருஷ்டியில் அகப்படாது, மூ உலகங்களுக்கும் உள்ளேயே புகுந்து பார்த்தாலும் அகப்படாது என்கிறார். முடிக்கிற போதும் நிருபம ஓமையற்றது என்று சொல்கிறார். ஏன்? உபமான வஸ்து எதுவானாலும் மூ உலகிலிருந்துதான் கிடைத்தாக வேண்டும். ஆனால் குரு சமாச்சாரமோ உலகுக்கெல்லாம் அப்பாற்பட்டது, அது அலௌகிகமானது என்கிறார். சாதாரணமாக குரு பிரசம்சையாக புகழ் துதியாக ஒரு திருஷ்டாந்தம் சொல்வதுண்டு. ஸ்பர்சமணி என்ற ஒரு அபூர்வ மணியின் ஸ்பர்சம் படும்படியாக எந்த லோகத்தை இரும்பையே கூட வைத்தாலும் அந்த ஸ்பர்ச விசேஷத்தால் இரும்பு உள்பட எந்த லோகமானாலும் அது ஸ்வர்ணமாகிவிடும். அப்படித்தான் இரும்பு மாதிரி தமஸ் அஞ்ஞான இருள் மூடியுள்ள சிஷ்யனும் குரு சங்கத்தால் புடம்போட்ட ஸ்வர்ணமாக மாறி ஞானத்தில் பிரகாசிக்கிறான் என்று சொல்வதுண்டு.
ஆனாலும் எந்த விஷயமானாலும் ஆழமாக ஊடுருவி பார்க்கிற ஆச்சாரியாலோ அந்த திருஷ்டாந்தமும் போதவே போதாது, அது சரியே இல்லை என்கிறார். ஏன்? இரும்புக்கு ஸ்வர்ணமாகிற தன்மையை ஸ்பர்சமணி தருவது வாஸ்தவந்தான். அச்ம சாரம் ஸ்வர்ணதாம் நயதி என்று இரண்டாம் பாதத்தில் வருவதற்கு இரும்புக்கும் ஸ்வர்ண தன்மையை அடைவிக்கிறது என்று அர்த்தம். அச்மசாரம் என்றால் இரும்பு, அச்மம் என்றால் கல். மரத்தின் சாரமாக வஜ்ரம் உண்டாகிறது போல கல்லின் சாரமாக இரும்பு உண்டாவதாக சொல்வது கவிமரபு. ஸ்பர்சமணியின் சம்பந்தத்தால் இந்த அச்மசாரமும் ஸ்வர்ணமாகிறது. இது வாஸ்தவம். ஆனால் ஸ்வர்ணத்தன்மையைத்தான் அந்த ஸ்பர்சமணி தருகிறது. த ஸ்பர்ஷத்துவம் அந்த இரும்பும் தன்னை போன்ற இன்னொரு ஸ்பர்சமணியாக ஆகி வேறே இரும்பு வஸ்துக்களை ஸ்வர்ணமாக்கும்படி இந்த ஸ்பர்சம் டிரான்ஸ்ஃபார்ம் ரூபமாற்றம் பண்ணுவதில்லை. ஆனால் குரு சத்குரு சத்குரு ஸ்வீய சிஷ்யே ஸ்வீயம் சாமியம் விதத்தே, சத்குருவானவர் தன்னுடைய சிஷ்யனுக்கோ தனதே தன்னுடையவனாக அத்தனை அத்தியந்தமாக இருக்கிற சிஷ்யன் என்று குரு சிஷ்யாலின் பிரேம பாந்தவியத்தை காட்ட சின்னதாக ஸ்வீய சிஷ்யே என்று போட்டிருக்கிறார். ஸ்வீய என்றால் தனக்கே தனக்கான, ஒன்ஸ் ஒன் என்கிறார்களே அது. அப்படிப்பட்ட சிஷ்யனுக்கு சத்குரு ஸ்வீயம் சாமியம் விதத்தே தனக்கே முற்றிலும் சமதியாகிவிடும் தன்மையை கொடுத்து விடுகிறார். குரு சிஷ்யனையும் தன்னுடைய பூர்ண நிலைக்கே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிவிடுகிறார். சிவமாக்கி எனையாண்ட என்று மாணிக்கவாசக சுவாமிகள் சொன்ன மாதிரி இது பொதுவாக ரொம்பவும் உத்தமமான பாத்திரத்தின் விஷயத்திலேயே நடப்பது. எங்கேயாவது ஒரு மாறுதலாகத்தான் கிருபா சக்திக்கு எல்லையே கிடையாது. அதனால் எதுவும் பண்ண முடியும் என்று காட்டுவதற்காக பரம அபாத்திரன் ஒருவனையும் இரும்பு மாதிரியான சிஷ்யனையும் ஒரு குரு ஆட்கொண்டு உச்சத்திற்கு தூக்கிவிட்டு ஸ்பர்சமாக்குவது. பொதுவாக அவரும் குரு லட்சணங்களுடன் இருந்து இவனும் சிஷ்ய லட்சணங்களுடன் இருந்து அவரும் மனப்பூர்வமாக சொல்லிக் கொடுத்து இவனும் மனப்பூர்வமாக கற்றுக்கொண்டு அவர் காட்டுகிற வழியில் போக தன்னாலான ஸ்வய பிரயத்தனம் அத்தனையும் பண்ணி அவரும் அதை தூண்டி கொடுத்து அப்புறம் தம்முடைய அனுபவத்தையே அவனுக்குள் கிருபாசக்தியால் இறக்கி அவன் லட்சிய சித்தி அடைவதாகத்தான் நடக்கிறது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதியில் நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.